நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக இன்றைக்கி நிறைய வண்டி லோ டவுன் பேமெண்ட்டில், நிறைய வண்டி லோ பட்ஜெட்லேயும் கொண்டு வந்திருக்கோம். அது போக நம்மகிட்ட எடுக்கிற எல்லா காருக்குமே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. அது போகவும் நிறைய கிஃப்ட் ஆஃபரும் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் என்னென்ன வண்டி இருக்குன்னு ரொம்ப கிளியராக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிள் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Kwid Climber 2017 model, single owner, FC insurance எல்லாமே லைவ்ல இருக்குங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் ஆல்மோஸ்ட் 80%க்கு மேலே இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். AC, power steering, power windows எல்லாமே இருக்குது. எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும் டச் ஸ்க்ரீனோட. ஒரு full option vehicle, alloy wheels வந்துடும். ஸ்பெஷல் எடிஷனுங்கிறதுனால மிரருக்கும் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் பண்ணியிருப்பாங்க. வண்டியோட கண்டிஷன் பக்காவாக இருக்குங்க. அதாவது ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. RXT variant. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 3.5 3.75 வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 3,28,000 மட்டும்தான். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் மான்சா இருக்குது. டீசலில் மான்சா நம்மகிட்ட ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதிகமான என்கொயரியில் இருந்த வண்டி தான். 2010 மாடல். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனர் வண்டி தான் அது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள், 10/11 ரெஜிஸ்ட்ரேஷன். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் சூப்பராக இருக்குங்க. இது ஒரு குவாட்ராஜெட் RR type Quadrajet engine. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் எனக்கு ரேட்டுக்கு 2.5 2.75 வரைக்கும் போயிட்டுருக்கு. 2,48,000 கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இது கஸ்டமரோட வெஹிக்கிள், கஸ்டமர் ப்ரைஸாக கோட் பண்ணியிருக்கோம். டேரெக்டாக நெகோஷியேட் பண்ணி வாங்கிக்கலாம். Next one Tata Vista Black colour. இது ஆல்ரெடி நம்ம ஷார்ட்ஸில் போட்டிருப்போம். ஃபுல் வீடியோவில் இன்னும் நம்ம போடல, அதனால் ஃபுல் வீடியோவில் போடுறோம். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பெட்ரோல் வெஹிக்கிள், 2010 மாடல் தான் இதுவும். வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோஸ் வர டைப்பு. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட் அண்ட் கிளியராக தாங்க இருக்குது. டென்ட்டு ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் பெருசாக ஒன்றும் கிடையாது. இந்த வண்டியோட மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 17 வரையும் கிடைக்கும் பெட்ரோல் வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் வெறும் 99,000 ரூபா மட்டும்தான். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதுலேயும் ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் 2016 மாடல் ரெடிகோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இதுவும் பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ரியர்லையும் பாருங்கள், நீட் அண்ட் கிளியராக தான் இருக்கும். 2016 மாடல் மார்க்கெட் ப்ரைஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 3.25 வரையும் கோட் பண்ணிருக்காங்க பெட்ரோல் வண்டியை. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2,18,000 ரூபா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். லோன்னா ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் 0 டவுன் பேமெண்ட்டில் பண்ணித்தரேன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்விஃப்ட் இருக்குது.
Vehicle 2008 model, single owner, diesel variant. வெஹிக்கிளோட condition ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. TN 45 registration தான். லோன் தேவைப்பட்டதுன்னா இந்த வண்டிக்கு 50% லோன் பண்ணிக்கலாம். இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக தான் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஒரு கஸ்டமர் வெஹிக்கிள், பார்க்கிங் செல் போட்டிருக்காங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 2,48,000 ரூபா கோட் பண்ணியிருக்கேன். டீசலுக்கு மைலேஜ் பொறுத்தளவுக்கு 18 வரைக்கும் கோட் கிடைக்கும். இந்த வண்டி எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்தே கொடுத்தலாம் 2,48,000 ரூபாய்க்கு. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் ஒன் i10 இருக்குது. ஹுண்டாய் i10, 2016 model. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். வெஹிக்கிளோட இன்டீரியர் பாருங்கள். ரியர்லேயும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்னைக்கு ரேட்டுக்கு 4, 4.25 வரையும் போயிட்டுருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 3,68,000 ரூபா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷனே வாங்கி தரேன். இந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டதுன்னா ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணி தரேன். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்மகிட்ட இருக்க எல்லா வண்டிக்கும் திரும்பவும் சொல்கிறேன், உங்களுக்கு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்குது. நீங்கள் எந்த வண்டியை கொண்டு வந்தாலும் கொடுத்துட்டு நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். Thank you. 2017 model Kwid climber. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சிங்கிள் ஓனர் வெஹிக்கிள். வண்டியோட எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. இது ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் கொடுக்க போகிறோம். இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரையும் போயிட்டு இருக்கக்கூடிய vehicle. AC, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங் இருக்குது. ரியர்லேயே பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. டென்ட், ஸ்க்ராட்ச் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ண போகிறது 3,28,000 மட்டும்தான். மார்க்கெட்டில் 3.5 லட்ச ரூபா, 4 லட்ச ரூபாய்க்கு மேலே தான் வண்டி இருக்குது. ரொம்ப ரீசனான ப்ரைஸ் தான். ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி தரலாம்.